Tube Tamil வணக்கம். 100 வயது வாழ வேண்டும் என்று யாருக்குத்தான் ஆசை இல்லை? 1925ஆம் ஆண்டு பிறந்து இன்று தன்னுடைய 100வது வயதை காணுகின்ற டென்மார்க்கில் வாழ்கின்ற கூவட் பிஸ்னிக் என்பவருடைய வாழ்க்கையில் அவர் 100 வயதை எட்டி தொடுவதற்கு என்னென்ன விடயங்கள் துணையாக இருந்தது என்பதும், நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் 100ஐ தொடுவதற்கு அது துணையாக அமையும் என்கின்ற நம்பிக்கையில் அவர் குறித்து வெளியாகி இருக்கின்ற பத்திரிகை பேட்டியின் முக்கியமான சாராம்சங்களை எடுத்து ஒன்றாக திரட்டி உங்களுக்கு தருகின்றோம். குவட் பிஸ்னிக் என்பவர் டென்மார்க்கினுடைய எக்ஸ்ட்ரா பிளதெட் என்கின்ற பத்திரிகையில் 40 வருடங்களாக இரவு நேர பத்திரிகை வடிவமைப்பாளராக இருந்தவர் என்று கூறப்படுகின்றது. இரண்டாவது உலக மகா யுத்தத்திற்கு காரணமாகிய ஜெர்மனியினுடைய நாஜி சர்வாதிகாரி அடல்ப் ஹிட்லர் தன்னுடைய மெயின் கேம்ப் என்கின்ற புத்தகத்தின் முதலாவது பாகத்தை எழுதிய பொழுது பிறந்தவர் ஒரு யூதர் என்பதனால் ஜெர்மனியில் வாழ முடியாமல் தான் பிறந்த ஆஸ்திரியாவில் இருந்து தன்னுடைய 14வது வயதில் டென்மார்க்கிற்குள் வந்திருக்கின்றார். அவர் டென்மார்க்கிற்குள் வந்த அடுத்த மாதம் ஜெர்மனிய நாஜி படைகளினுடைய கட்டுப்பாட்டில் டென்மார்க் வந்திருக்கின்றது. எனவே இவருடைய இளமை காலம் இந்த போர்க்கள சூழலுக்குள் தான் இருந்திருக்கின்றது. ஆனால் அது அல்ல நமக்கு முக்கியம். இவர் எப்படி 100 வயதை தொட்டு இன்றும் இயல்பாக நடந்து திரிகின்றார், இயல்பான ஒரு வாழ்க்கையை வாழ்கின்றார் என்பதற்கான முதலாவது பதில், தான் எப்பொழுதுமே தன்னை வயதானவன் என்று நினைப்பதில்லை என்று கூறுகின்றார். இப்பொழுது இலங்கைக்கு நீங்கள் சென்று விடுவீர்களாக இருந்தால் அங்குள்ள தமிழ் மக்களிடம் பேசுகின்ற பொழுது உங்களுக்கு 60 வயது என்று கூறினாலே வயதானவர்கள் என்று கூறுவார்கள். ஏனென்றால் 30 வயதானவர்கள் கூட தங்களை வயதானவர்களாக கருதுகின்ற ஒரு பாங்கும், வயதுதான் இளமையையும் முதுமையையும் தீர்மானிக்கின்றது என்கின்ற எண்ணமும் அவர்களுடைய கல்வியினால் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் உண்மை அது அல்ல. நான் வயதானவன் என்று நீங்கள் சிந்திக்காமல் இருக்கின்ற பொழுதே இளமை உங்களோடு இருக்கின்றது. தன்னால் இப்பொழுதும் சிறப்பாக நடக்க முடியும் என்றும், தான் தொடர்ந்து தேகப்பயிற்சி செய்கின்ற ஒருவன் இல்லை என்றும், தன்னுடைய 50 வயது வரை சர்வ சாதாரணமாக சிகரெட் பிடித்த ஒருவன் என்றும், தேகப்பயிற்சி செய்ய வேண்டும், இன்ன இன்ன விதிகளை செய்தால் மட்டுமே நீடித்த ஆயுளுடன் வாழலாம் என்று இன்றைய வைத்திய உலகம் சொல்லுகின்ற எதையுமே நான் கடைபிடித்தவன் அல்ல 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 என்று அவர் கூறுகின்றார். மதுபான பழக்கமும் தனக்கு இருந்ததாக கூறுகின்றார். ஆனால் அவற்றை விட்டுவிட்டதாகவும் தெரிவிக்கின்றார். பொதுவாக இன்று 60 வயது வந்தவர்களே மறந்து போகின்றது, 70 வயதில் நினைவில் இல்லை என்று கூறுகின்றார்கள். இதற்கான அடிப்படையான காரணம் வாசிப்பு பழக்கம் அவர்களுக்கு இல்லாமல் போகின்ற பொழுது மறதி நோயும் கூடவே வருகின்றது. அதை தடுக்க வேண்டுமாக இருந்தால் நல்ல இலக்கியங்களை படிக்க வேண்டும். தொடர்ந்து இலக்கியம் படிப்பது தன்னுடைய பொழுதுபோக்கு என்றும் கதைகளையும் நாவல்களையும் கட்டுரைகளையும் அன்றாடம் படித்துக் கொண்டு இருப்பதனால் மூளை என்றும் அந்த கட்டுரைகள் போல இளமையாகவே இருப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். இதன் மூலம் மறதி நோய்க்குள் செல்லாமல் தன்னை காப்பாற்றி இருக்கின்றேன் என்கின்றார். இன்று தமிழ் மக்களிடையே மிக மோசமாக இல்லாமல் போயிருக்கின்ற பழக்கம் வாசிப்பு பழக்கம் என்று கூறுகின்றார்கள். வாசிப்பு பழக்கம் என்பதை இழந்திருக்கின்ற காரணத்தினால் தான் பலர் மறதி நோயுடன் அவர்களுக்கு இருப்பது மறதி நோய் என்பதை வைத்திய ரீதியாக சரியாக கண்டுபிடிக்கின்ற எந்த ஏற்பாடும் இல்லாமல் இயல்பான மனிதர்கள் போல் வாழ்ந்து கொண்டிருப்பதையும் மறதி நோயினுடைய அடையாளங்கள் எங்களுக்கு தெரியுமாக இருந்தால் நம்மால் அவர்களை புரிந்து கொள்ள முடியும். மேலும் இவருடைய குடும்பத்தில் யாராவது 100 வயது வரை தாண்டி இருக்கின்றார்களா என்றால் இவருடைய அத்தை ஒருவர் 113 வருடங்கள் உயிர் வாழ்ந்ததாக கூறுகின்றார். தனக்கு இருக்கின்ற பிரச்சனை செவிப்புலன் மெல்ல மெல்ல வலு இழந்து சென்றதனால் கேட்கும் தன்மை குறைவடைந்து விட்டது. இதனால் காதுக்கு பூட்டுகின்ற காது மெஷின் பூட்டி இருக்கின்றேன் என்றும் அதற்குள்ளால் வருகின்ற சத்தம் சில வேளைகளில் இறைந்து இறைந்து வருவதனால் அந்த குழப்பத்தை தீர்ப்பதற்கு உதவியை பெற்றுக் கொள்ளுகின்றேன் என்றும் மற்றபடி தனக்கு எந்த வியாதியோ எந்த வலியோ உடம்பு நோவோ எதுவுமே கிடையாது என்றும் சர்வ சாதாரணமாக வாழ்வதாகவும் தெரிவிக்கின்றார். ஸ்போர்ட்ஸில் நீங்கள் அக்கறை உள்ளவரா என்ற கேள்விக்கு இல்லை என்கின்றார். அப்படியானால் உங்களுடைய ஆரோக்கிய வாழ்க்கைக்கு என்ன துணை? அன்றாடம் 4 கிலோமீட்டர் தூரம் நடப்பது என்னுடைய வாழ்க்கையினுடைய தேக பயிற்சியாக இருக்கின்றது. உணவில் மீன் உணவையே நான் விரும்பி சாப்பிடுகின்றேன் என்றும் அவர் தெரிவிக்கின்றார். எனவே டென்மார்க்கில் யாராவது 100 ஆண்டு கால வாழ்க்கையை தொட்டால் அவரை நேரடியாக சந்தித்து நீங்கள் 100 வயது வரை வாழ்வதற்கு என்னதான் ரகசியம் என்று கேட்கின்றார்கள். இப்படி கேட்கப்படுகின்ற கட்டுரைகளை எல்லாம் தொகுத்து பார்க்கின்ற பொழுது ஒரு விடயம் எல்லோருடைய வாழ்க்கையிலும் பொதுவாக இருக்கின்றது. ஒன்று, அவர்கள் இள வயதிலேயே நடைப்பயிற்சியை பழகியவர்களாக இருக்கின்றார்கள். நடப்பதை அவர்கள் கைவிடவில்லை. இரண்டாவது, அவர்கள் மீனை உண்பதில் அக்கறையாக இருந்திருக்கின்றார்கள் என்பது தெரிகின்றது. மூன்றாவது, இவரும் அப்படித்தான் உறக்கம் நல்ல உறக்கமாக இருந்திருக்கின்றது என்பதும் ஆரோக்கிய வாழ்க்கைக்கு உறக்கம் அவசியம் என்பதையும் பொதுவாக கூறுகின்றார். மூளை டிமென்சியா நிலைக்கு போகுமாக இருந்தால் உடல் இளமையாக இருந்து எந்த பயனும் கிடையாது. எனவே மூளையை இளமையாக வைத்திருக்கின்ற வாசிப்பு பழக்கம் இன்றும் இருக்கின்றது. உங்களுடைய வாழ்க்கையினுடைய லட்சியம் என்ன என்ற கேள்விக்கு மரணத்திற்கும் வாழ்விற்கும் இடையே போராடி கொண்டிருக்கின்ற தனக்கு முன்னால் குவியலாக நிறைய எழுதப்பட்ட புத்தகங்கள் இருக்கின்றன, இவற்றை படித்து தள்ள வேண்டும் என்கின்ற துடிப்பு தனக்கு இருப்பதாக தெரிவிக்கின்றார். இனி என்னால் எழுதப்பட்ட ஒரு வீடு ஒரு தமிழன் என்கின்ற பத்திரிகை வடிவிலான நாவல் வெளியீட்டு விழாவில் வாசிப்பு பற்றி பேசிய ஓர் உரையை கேட்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு முதல்ல நான் சொல்ல நினைக்கிறது என்னென்றால், திரு செல்லத்துரை அவர்களை பற்றி இந்த டியூப் தமிழ் மூலமாகத்தான் நான் முதல் முதல்ல அறிஞ்சேன். ஆனால் நான் அவர்கிட்ட முதல் முதலாக நான் அதில் அப்ரிஷியேட் பண்ணின அல்லது கொஞ்சம் ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம் என்னென்றால், அவர் பேசுகிற Tamil வந்து எப்போ முற்றுப்புள்ளி வருமென்று பார்த்து கொண்டிருப்பேன். அந்த வசனத்தில் முற்றுப்புள்ளி வராமையே நிறைய சொல்லி கொண்டு போவார். ஒரு வசனத்தை அவ்வளவு தொடர்ச்சியாக நிறைய விஷயங்களை கோர்த்து அந்த முற்றுப்புள்ளி எங்கேயோ நிற்கும். அந்த அளவுக்கு அந்த விஷயங்களும் அந்த முற்றுப்புள்ளி இல்லாமையே போகும். அப்போ எனக்கு தமிழில் கொஞ்சம் ஈடுபாடு இருக்குது. அப்போ யோசிப்பேன், நாங்கள் பொதுவாக சின்ன சின்ன வசனங்களாகத்தான் எல்லாத்தையும் எழுதி எழுதி பழக்கம், வாசித்து பழக்கம், சொல்லி பழக்கம். ஆனால் முற்றுப்புள்ளி இல்லாமல் இவ்வளவு பெரிய வசனத்தை இவ்வளவு தெளிவாக கொடுக்க முடியுமன்றது ஒரு நல்ல விஷயமா இருக்கே அப்படின்னு சொல்லி நான் முதல் முதல்ல அவரை பாராட்ட, அல்ல மனசுக்குள்ளே நான் பாராட்டின விஷயம் அது. அது வந்து என்ன ஒரு மிகவும் ஒரு ஈர்த்த ஒரு விஷயம். அடுத்தது எனக்கு வந்து இந்த அரசி தந்த நேற்றைக்கு தந்த புத்தகம் நான் வீட்டில் பார்த்தேன். நான் அரசியலை பற்றி எனக்கு அவ்வளவு தெரியாது. ஆனால் ஒரு முதல் 2-3 கட்டுரைகள் வாசித்தேன். அதில் இந்த ட்ரம்ப், ரஷ்யா, உக்ரைன் அந்த போர் அதை பற்றி எல்லாம் ஒரு சின்ன ஒரு நிறைய விஷயங்கள் போட்டிருந்தது. இவ்வளவெல்லாம் உலகத்தில் நடக்குதாண்டு கூட உண்மையாக ஒத்துக்கொள்ளணும் எனக்கு அவ்வளவு தெரியாது. ஓ, இந்த விஷயமெல்லாம் உலகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது அந்த புத்தகத்தை பார்த்த உடனே தான் தெரிஞ்சுது. அடுத்தது இந்த புத்தகத்தை பற்றி, இந்த ஒரு வீடு ஒரு தமிழன்றதை பற்றி இதுக்கு முன்னால் ஒரு சின்னதாக சொல்லலாம்னு நினைக்கிறேன். இந்த வாசிப்பு என்ற விஷயத்தை பற்றி குட்டுமணி அண்ணாவும் சொன்னார், அனந்தராஜா மாஸ்டரும் சொல்லிச்சினோம். உண்மையில வாசிப்பு என்றது வந்து இப்போ மிக மிக அருகித்தான் போயிட்டுது. அதை நாங்கள் ஒத்துக்கொள்ளத்தான் வேணும். எனக்கு தெரியும், நாங்கள் வந்து எங்கட காலத்தில் வந்து வாசிப்பு வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். நான் ஸ்கூலில் படிக்கிற நாள்ல எல்லாம் நல்லா சத்தமாக அதே நேரம் எழுத்து உச்சரிப்பு தெளிவாக வாசிக்கக்கூடியவர்களை எடுத்து எடுத்து இப்போ ஒரு கிளாஸில் ஒரு சோஷியல் சயின்ஸ் அந்த மாதிரி நிறைய படிக்க வேண்டிய ஒரு பாட புத்தகத்தில் இருக்குமா இருந்தால் அந்த டீச்சர் வந்து ஃபர்ஸ்ட் அவைகளை தான் பிடிச்சி விடுவா. ஏனென்றால் குறைஞ்சது 6-7 பக்கம் தொடர்ச்சியாக வாசிக்கணும். அப்போ வாசிக்கக்குள்ள அந்த எனக்கு தெரிய சோஷியல் ஸ்டடீஸ் புத்தகம் மட்டும் நினைக்கிறேன், சமூக நீ ஏதோ ஒரு புத்தகம், அந்த புத்தகத்தில் ஒரு 5 பக்கம் தொடர்ந்து வாசிச்சு கொண்டு போயக்குள்ள அந்த குரல்லையும் தொய்வு வரக்கூடாது, அதே நேரத்தில் அந்த எழுத்துகள் உச்சரிப்புகள் தெளிவாக இருக்கணும். அந்த வாசிப்பு வந்து நான் நினைக்கிறேன், நான் அப்படி வாசிச்சு தான் எனக்குள்ள அந்த வாசிப்பும் அந்த உச்சரிப்பும் தெளிவாக வந்திருக்கும் என்று சொல்லி. அதே நேரம் அந்த ஆர்வத்தை தூண்டுறது எப்படின்றது அந்த கல்கி, குமுதம் அந்த மாதிரியானது தான். வீட்டில் ஒரு புத்தகம் தான் வரும். நாங்கள் அம்மா 4-5 பேர், நானெல்லாம் 4ஆம் வகுப்பு 5ஆம் வகுப்பு தான் படிக்கிறேன். இருந்தாலும் அது நாங்கள் இப்போ பின்தங்கிய ஒரு கிராமம் முருங்கை அங்கே இருந்த நாங்கள். அப்போ புத்தகம் யார்கிட்டயோ சொல்லி ஒரு புத்தகம் வரும், எல்லாரும் எல்லா வேலையையும் நிப்பாட்டி போட்டு யார்கிட்ட கையில் அந்த புத்தகம் வருதோ அந்த ஆள் வாசிச்சு முடிக்கும் வரைக்கும் மற்ற ஆள் பக்கத்துலேயே இருக்கும். ஏனெண்டா திருப்பி அந்த அடுத்த ஆள்கிட்ட போயிடக்கூடாதுன்றதுக்காக அந்த ஆள் முடிச்ச உடனே திருப்பி அடுத்த ஆள் வாங்குறது. அப்படி நான் என்னோட தங்கச்சி இன்னும் சின்ன பிள்ளைகள், அவ்வளவு தூரம் அந்த புத்தகம் வந்து முழு பேரும் வாசிச்சு முடியும் வரைக்கும் அந்த புத்தகம் கீழே போகாது. கல்கி, ஆனந்த விகடன், குமுதம் அந்த நாளில் முக்கியமானது அதுதான். அதே மாதிரி இன்றைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் சில நேரம் பெருமையாகவும் சொல்வேன், பொன்னியின் செல்வன் 5 பாகம் எல்லாருக்கும் தெரியும். அந்த 5 பாகம் அதை நான் எனக்குள்ள ஒரு ஆர்வம் வந்து நான் அதை படிக்க துவங்கிக்க எனக்கு 5ஆம் வகுப்பு. ஆனால் அந்த 5ஆம் வகுப்புல எனக்கு அடுத்த 2 நாளில் எனக்கு இங்கிலீஷ் டெஸ்ட். ஆனாலும் அதை தூக்கி அந்த பக்கம் போட்டுட்டு அந்த பொன்னியின் செல்வனை இரவு இரவு இரவா, அப்போ கரண்ட் கூட இல்லாத ஊர், 5 பாகத்தையும் 5 நாள்ல முழுமையா 5ஆம் வகுப்புல படிச்சு முடிச்சேன். அந்த அளவுக்கு அந்த வாசிப்புல இருந்த ஆர்வம். நான் மட்டும் இல்லை, என்னுடைய தங்கச்சி மாரும் அப்படித்தான் இருந்தவையல். இப்ப ஆரம்பத்திலேயே செல்லத்திரமாசா சொன்னது மாதிரி என்னுடைய தங்கை, மூன்றாவது தங்கை இப்போ அவள் லண்டன்ல சொலிசிட்டராக இருக்கிறா. அவள் ஜெபம் பவதாரணி என்ற புனைப்பெயரில் இலங்கை வானொலியில் எழுதப்பட்ட அந்த இசையும் கதை நிகழ்ச்சி வந்து மிக பெரிய வரவேற்பை பெற்றது. அது திருப்பி அந்த நாளில் மறு ஒளிபரப்பு கூட செய்யப்பட்டது. அந்த அளவுக்கு அவ ஒரு திறமைசாலியான ஒரு எழுத்தாளியாக கூட இருந்தவ. இன்றைக்கும் சில பேர் அதை பற்றி கேட்டு கதைச்சு கொண்டு தான் இருக்கிறான். இப்போ இதெல்லாம் வந்து அந்த வாசிப்பு எவ்வளவு தூரம் முக்கியம்ன்றது சொல்றது தான். அப்போ இப்போ அந்த வாசிப்பு இல்லாமல் போனதுக்கு என்ன காரணம்? சூழ்நிலைகள், மாற்றங்கள், டெக்னாலஜி எல்லாம் தான் அதுக்கு காரணம். அதால தான் அந்த வாசிப்பு இல்லாமல் போச்சு. சில நேரங்கள்ல மிக கவலையா இருக்கு. ஆனா உண்மையை ஒத்துக்கொள்ளணும், நாங்க கூட அப்போ வாசிச்ச அளவு இப்போ வாசிக்கிறேன். அதுக்கு வயசு காரணமோ, கண் பார்வையில பிரச்சனையோ, ஆனா அந்த ஆர்வம் குறைஞ்சு போச்சோ. முன்னேன்னா நான் இந்தியாவில இருந்துட்டு இலங்கைக்கு வந்த பொழுது கூட புக்ஸ் எல்லாம் கட்டுக்கட்டாக கொண்டு வச்சு புத்தகம் நிறைய படிச்சு கொண்டு இருந்தேன். ஆனா இப்ப உண்மையா சொல்றேன், நானே ஒரு நாள் பெருசா புத்தகம் எடுத்து படிக்கிறது இல்லை. அந்த சூழ்நிலைகள் அப்படி மாறிட்டு. அப்ப அதை மாதிரி இல்லாம அந்த வாசிப்புன்றது எவ்வளவு தூரம் ஆக்களை முன்னேற்றம் எப்படியெல்லாம் கொண்டு போகும்ன்றதுக்கு இந்த மாதிரியான முயற்சிகள், வித்தியாசமான முயற்சிகள். இப்ப எது சக்சஸ் ஆகும் எது தோல்வியா போகும்ன்றதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனா எல்லா முயற்சியையும் எடுத்து பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு முயற்சியாக தான் நான் இதை பார்க்குறேன். இந்த முயற்சி வந்து ஒரு கதையில் ஆர்வம் உள்ளவர்கள், இது வந்து இலங்கை தமிழ், நான் இது முழுசாக வாசிச்சா தான் தெரியும். ஏன்னா எனக்கு இதை நான் வாசித்ததில்லை, பொதுவாக எனக்கு இந்த கதைகள் எல்லாம் தெரியாது. ஆனால் கண்டிப்பாக வாசிப்பேன். அப்படி அந்த இலங்கை தமிழ்ல ஆர்வம் உள்ளவர்கள், அதை வாசிக்கணும்னு நினைக்கிறவர்கள் இந்த மாதிரி புத்தகம் வர்றப்போ அதை பார்ப்பிடும். இந்த குட்டிமணி நான் சொன்ன அவருடைய 2 புத்தகங்களை பற்றி நான் 2 புத்தகம் வாசிச்சேன். ஒன்று கூட அந்த நான் கடவுளாகிறேன்ன்றது வந்து கம்ப்ளீட்டா முழுசா, நான் எப்போ ஒரு புத்தகம் எடுத்தா அதை வைக்கிற பழக்கம் குறைவு.
கடைசி வேலைகள் இப்பத்த வேலை நிமித்தம் கொஞ்சம் வச்சாலும் கூட முடிஞ்சோட திருப்பி வந்து எடுத்துருவேன். அந்த நான் கடவுளாரின் புத்தகம் நான் முழுசா வாசிச்சு முடிச்சேன். நான் 2 நாள்ல வாசிச்சு முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். எல்லாமே வாசிச்சேன் நான். ஆனா அதுக்கான ஒரு விமர்சனத்தை நான் உங்களுக்கு கொடுக்க இல்லை. ஆனா நான் முழுமையா வாசிச்சேன். அந்த புத்தகம் என்று வர்ற பொழுது கண்டிப்பாக அதுல என்ன இருக்கோ இல்லை, நேற்றைக்கு கொண்டு புத்தகம் தந்தோன்னா நான் இருந்துட்டேக்கு வாசிச்சேன் நான். ஏன்னா புத்தகத்தை கண்டா வாசிக்க தோணும். அது நாங்க வளர்ந்த முறை, எங்கள் இந்த வாழ்க்கை முறை, அப்போ உள்ள நிலைமை அது வந்து அப்படித்தான் இருந்தது. ஆனா இப்ப அப்படி இல்லாததுதான் காரணம். அதை திருப்பி தூண்டப்பட வேணும் என்றால் மக்கள்கிட்ட அந்த சொன்ன மாதிரி கைபேசியோ அந்த கம்ப்யூட்டரிலேயோ இருந்து அவர்களை வெளியில கொண்டு வந்து திருப்பி வாசிக்க வைக்கணும் என்றால் வித்தியாசமாக யோசிக்கணும், வித்தியாசமாக செயல்படணும். அதுக்கு இது ஒரு வழி. ஒரு ஆர்வம் உள்ளவர்கள் கண்டிப்பாக இது ஒருக்கா முயற்சி பண்ணுவார்கள். அந்த வகையில நிச்சயமாக இந்த புத்தகத்துக்கு, இந்த மாதிரி பத்திரிக்கை வரியில வந்த இந்த புத்தகத்திற்கும், மேலும் இந்த மாதிரி அடுத்து வரவிருக்கிற புத்தகத்துக்கும், நீங்கள் எழுதின எல்லா புத்தகமும் தான் அப்படியே நாவலா வரப்போகுது. எல்லாரும் அது இன்னும் மிக நல்ல விஷயம். தனி ஒருத்தருடைய எழுத்து வடிவம் மட்டுமே பத்திரிகை வாயிலாக வருவதென்று இல்லாமல் இன்னும் பலருடைய எழுத்துக்களும் இந்த மாதிரி வரையக்குள்ள மற்ற மற்றவர்களும் இதுவரையில வாசித்திருக்கலாம். சில பேர் அதே புத்தகங்களை வாசிச்சிருக்கலாம். ஆனாலும் வித்தியாசமான எழுத்தாளர்களுடைய எழுத்துக்கள் இப்படி பத்திரிகை வடிவில வரையக்குள்ள அந்த டிஃப்ரெண்ட் அது தெரிஞ்சதுண்டேக்குள்ள வாசிக்க வேணாம் அல்லது எனக்கு வேணாம் என்று நினைக்கிறவர்கள் கூட அந்த ஆர்வத்தால தூண்டப்பட்டு அந்த முதலாவது புத்தகத்தை வாசிக்க அடே இது நல்லா இருக்கே, அவருக்கு அடுத்ததை பார்த்து பார்க்கலாமே அப்படின்ற எண்ணத்துல தொடர்ந்து வாசிக்க தூண்டப்படலாம். அந்த வகையில இது ஒரு நல்ல முயற்சி. நிச்சயமாக பாராட்டுகள். தொடர்ந்து இம்மாதிரியான முயற்சிகள் எடுக்கப்படணும் என்று வாழ்த்துகிறேன்.
இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.